முந்தா நேரத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விளம்பரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விளம்பரத்தில் ஒரு பச்சை பொய்யை, தாலிக்கு தங்க திட்டத்தை திமுக ஆட்சி வந்த பிறகுதான் நிறுத்திவிட்டது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் நிதியமைச்சராக வந்தபோது என் கவனத்துக்கு வந்தது, நாலு ஆண்டுகள், அதாவது ஆட்சி மாறுறதுக்கு முன்னால நாலு ஆண்டுகளாக தங்கமும் வாங்காம நிதியும் ஒதுக்காம தாலிக்கு தங்கம் திட்டத்தை அதிமுக அரசே நிறுத்தி வைத்திருந்தது. நீங்க ஒரு வருஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அந்த திட்டம் இனிமே ஆரம்பிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில் நீங்க போய் நிறுத்தி வச்சிட்டீங்க. அதனால் தான் நாங்க சொல்றோம், நீங்க நிறுத்தி வைத்த திட்டத்தை எங்களால் திருப்பி துவக்க முடியாது. இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகத்தையே படுகொலை செய்து பணநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். எத்தனையோ குற்றச்சாட்டு நான் சொல்லலாம் இந்த பாஜக அரசு மேல். மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள், வளர்ந்த மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்குவதில்லை. அன்றைக்கு சுதந்திரத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டு வரைக்கும் இந்திய நாடுடைய தலா பொருளாதாரம், தலா உற்பத்தி பங்களாதேஷை விட சிறப்பாக இருந்தது. இந்த கையிலாகாத ஆட்சி வந்த பிறகு என்னாச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்றைய வரைக்கும் பங்களாதேஷோட தலா உற்பத்தி இந்தியாவை மீறி போயிடுச்சு. இதே போல் படிப்படியாக படிப்படியாக இந்திய பொருளாதாரத்தை கொண்டு விட்டார்கள். நூறு சதவீதம் சர்வாதிகாரி சொல்லும் வழியில் தான் நீங்க செல்லணும் என்ற ஒரு கொடூரமான ஒரு நெருக்கடி சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டார்கள். இறுதியாக சொல்லுவேன், ஊழலுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற நெருங்கிய உறவு. இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி, ஒரு ஆட்சி ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை என்றால் அது உண்மையிலேயே பாஜக என்றதை தேர்தல் பத்திரம் விவரங்கள் நம்மளிடம் முழு ஆதாரத்துடன் நினைவூட்டுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்களை, பெரிய ஊழல்வாதி என்று ரெய்டு அடிச்சு கேஸ் போட்ட தலைவர்களை அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜக இணைந்த உடனேயோ இல்ல அவங்க கட்சியை உடைச்சிட்டு பாஜகவுக்கு ஒரு கூட்டணி கட்சியா வந்த உடனேயோ என்ன பண்றாங்க, எல்லா கேஸையும் ரத்து செஞ்சு அவங்களுடைய பிஜேபியோடைய வாஷிங் மெஷின் என்ற அடிப்படையில் இந்த வாஷிங் மெஷினில் போட்டு அவர்களை எல்லாம் வெள்ளையோட வெள்ளையாக்கி விட்டார்கள் பிஜேபியோட வாஷிங் மெஷின்ல. அதற்கு மேல் தேர்தல் பத்திரத்தில் என்ன காமிக்கிறாங்க, லாபமே இல்லாத நிறுவனங்கள் பல நூறு கோடி பாஜகவுக்கு தானமாக கொடுக்குறாங்க. எங்க இருந்து வருது பணம்? லாபமே இல்லாத நிறுவனம் முந்தா நேற்று உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நூறு கோடி இருநூறு கோடி கொடுக்குறாங்க.